உரிமையா?
மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த ஜவாஹிருல்லா நமது தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் சார். தந்தை பெரியார் குறித்து seeman பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
சகோதரர் seemanஉடைய கருத்து அபத்தமானது. தமிழ்நாட்டின் வரலாற்றை புரியாமல் யாரையோ திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆற்றப்பட்ட உரையாக தான், கருத்தாக தான் நான் அதை கருதுகிறேன். இன்று தமிழ்நாடு பல்வேறு துறைகளில் முன்னேறி இருக்கின்றது. சமூக பொருளாதார தளங்களில் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு வந்திருக்கின்றது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் தந்தை பெரியார் அவர்களுடைய பங்களிப்பு மட்டுமல்ல. தந்தை பெரியார் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தார் மட்டுமே முன்னேறக்கூடிய ஒரு சூழல்ல அனைவருக்கும் ஒரு சமத்துவம் கிடைக்கக்கூடிய வகையில தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கான அடித்தளங்களை அவர் அமைத்தார். அந்த பாதையில பேரறிஞர் அண்ணா அவர்களும் அதற்கு பிறகு கலைஞர் அவர்களும் பயணித்தார்கள். இதுதான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு காரணம். அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சிக்காரராக இருந்தாலும் கூட பெரியார் அவர்களுடைய கருத்தை ஏற்று சமூக நீதிக்காக பக்கபலமாக இருந்தவர் பெருந்தலைவர் கலைஞர் அவர்கள், பெருந்தலைவர் காமராசர் அவர்கள். இந்த சூழல்ல இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்கின்றது என்றால் அது பெரியாருடைய கருத்தியல் தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. இதை சகித்து கொள்ளாமல் ஒரு ஓர வஞ்சனையுடன் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி seeman அவர்கள் பேசிய கருத்து வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு கருத்தாக இருக்கிறது. ஏன் இன்றைக்கு seeman கூட படித்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றார் என்றால் அதிலும் கூட தந்தை பெரியாருடைய பங்களிப்பு இருக்கின்றது என்பதை அவர் மறந்துவிடக்கூடாது.
இணைப்பில் இணைந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.